ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இந்த கருப்பு அரக்கன் யார், நீங்கள் அதை பற்றி என்கிட்ட சொல்லுங்கள், எதுக்கு மறைக்கிறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். சரி இப்போ நான் சொல்கிறேன். அன்றைக்கி அந்த வீடு பற்றி எரியும் போது நான் அங்கே தான் இருந்தேன். அங்கே ஒரு புகை அரக்கன் இருந்தால் அவன் கண்கள் ரொம்ப ரெட் கலரில் இருந்துச்சு, அதை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தலைவர் சொல்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஏன் அதுக்கப்புறம் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான். என்ன தப்பா விசாரிக்கிறது, அரக்கர்களை அடக்கிற மாதிரி எந்த சோல் மாஸ்டரும் எனக்கு தெரியாது. ஒருவேளை இந்த விஷயத்த நான் வெளியே சொன்னால் கூட இதை வச்சு பணம் பறிக்க தான் பார்ப்பாங்களே தவிர கரெக்டாக சரி பண்ணுவாங்களான்னு தெரியாது அப்படின்னு ஒரு தலைவர் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு டைமா என்ன சொல்கிறான்னா, ஓகே இதுதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா இந்த வேலையை நாங்கள் கரெக்டாக முடிக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து பணம் காசே வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறான். சரி இந்த விபத்துலேருந்து யாராவது உயிர் தப்பா தப்பிச்சாங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான். ஆமாப்பா, ஒரு குட்டி பையன் தப்பிச்சான், அவனோட வயசு பதினஞ்சு, இப்போ அவனை நான் பார்த்ததே இல்லை அந்த விபத்துக்கு அப்புறமா அப்படின்னு ஒரு தலைவர் சொல்கிறாரு. அந்த பையன் எப்படி இருப்பான் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது குள்ளமாக இருப்பான், நல்லா ரவுண்ட் ஃபேஸாக இருப்பான் அப்படின்னு ஊர் தலைவர் சொல்கிறாரு. சரின்னு டைமும் அந்த குட்டி பையனை தேடி கிளம்புறான். இப்போ ஹீரோ என்ன கேட்குறான்னா, அந்த விபத்தால் இறந்தவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, அந்த குட்டி பையனோட அப்பா தான் அந்த விபத்தில் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைவர் சொல்கிறாரு. அவரை எங்கே புதைச்சிங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது இந்த கிராமத்தோட மேற்கு திசையில் புதைச்சோம் அப்படின்னு ஒரு தலைவர் சொல்கிறாரு. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அதை தேடி கிளம்புறாங்க. அந்த கல்லறையில் ஏதாவது க்ளூ கிடைக்குமா, இல்லைன்னா அந்த குட்டி பையன் அங்கே இருப்பானா அப்படின்னு நினச்சி தேடி கிளம்புறாங்க. அங்கே போய் பார்த்தா புதுசாக புதைச்ச எந்த கலரையுமே அங்கே இல்லை. உடனே ஹீரோ ஹீரோயின் ஊருக்குள்ளே வந்து இந்த மாதிரி புதுசாக இறந்து போன யாராவது இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கும் போது யாருமே அப்படி யாரும் இறந்து போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ அப்போவும் அங்கே இருக்கிற கோழிகளை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. இந்த கோழிகள் நிறைய இருக்குது இந்த ஊருக்குள்ளே, ஆனால் இது எந்த தீவனத்தையும் சாப்பிட்ட மாதிரி இல்லை, அது எந்த கழிவுகளையும் வெளியேற்றுற மாதிரி இல்லையே அப்படின்னு ஹீரோ சந்தேகப்படுறான். அப்படியே கட் பண்ணி ஹிலினாவை காமிக்கிறாங்க. அவன் ஒரு மாட்டு கொட்டைக்குள்ளே போகிறான். அங்கே அந்த குட்டி பையன் உட்காந்துருக்கான். அவன் பக்கத்துலேயே அந்த புகை இறக்கணும் இருக்கான். ஹிலினா அந்த குட்டி பையனை தொடலான்னு போகிறக்குள்ள அவன் தெரிச்சு ஓடுறான். அந்த புகை இறக்கணும் அங்கேருந்து மறைஞ்சு போயிடுது. இப்போ அந்த இடத்துக்கு ஹீரோ ஹீரோயின் வர்றாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்த ஹிலினா சொல்கிறா. நீ ஏன் அந்த பையனை தடுக்கலை அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, நான் வந்து வெறும் பார்வையாளர் தான், நீங்கள் தான் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஹிலினா சொல்கிறா. இப்போ தப்பிச்சு போன பையன் டைமோ கண்ணிலையும் அந்த ஜிஜி கண்ணிலையும் படுறான். இவங்க ரெண்டு பேரும் துரத்துறாங்க அந்த குட்டி பையனை. ஊர் தலைவர் வீட்டுக்கிட்ட வந்ததுமே அந்த பையன் காணாமல் போயிடுறான். டைமோவும் ஜிஜியும் தேடிட்டு ஊர் தலைவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு குட்டி பையன் வந்தான் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லையப்பா இங்கே யாரும் வரலையே அப்படின்னு ஊர் தலைவர் சொல்கிறாரு. முசுகியும் அங்கே தான் நிற்கிறான். அவனும் சொல்கிறான், ஆமாம் இங்கே யாரும் வரலையே அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோ ஊர் தலைவர்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, சரி இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கானான்னு ஊருக்குள்ளே விசாரிக்கும் போது யாருமே இல்லைன்னு சொன்னாங்க, ஏன் அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, அந்த பிறந்த பையன் பிறந்ததுலேருந்தே வீட்டை விட்டு வெளியே வர்றதே கிடையாது, அதனால யாருக்கும் தெரியாது, யாருமே இல்லாத டைமில் மட்டும்தான் வெளியே வருவான் அப்படிங்கிற மாதிரி ஊர் தலைவர் சொல்கிறாரு. இப்போ அப்படியே நம்ம ரெண்டு மாஸ்டர்ஸையும் காமிக்கிறாங்க.
ஹெட்மாஸ்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த புகையரக்கன் ரொம்பவே புத்திசாலி, அதிக சக்திகள் கொண்ட சோல் மாஸ்டர் உள்ளே போனால் கண்டிப்பாக அவன் எஸ்கேப் ஆயிடுவான் அப்படின்னு தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை உள்ளே அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிராமத்தை வேவு பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா இவரோட நாலாவது சோல் ரிங் வரும் அந்த ஆந்தையோடது, அதனால் இவரால் எவ்வளோ தூரத்தில் என்ன இருந்தாலும் கிளியர் கட்டாக பார்க்க முடியும். இப்போ அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹெலினா காலையில் புகையரக்கனை பார்த்துருக்கா அப்படிங்கிறத ஹீரோ டைமா கிட்ட சொல்கிறான். டைமா உடனே ஹெலினாவை பார்க்க கிளம்புறான். இப்போ இந்த ஊர் தலைவர் யாருக்கும் தெரியாமல் எதையோ எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு ரூம்குள்ளே போய் பார்த்தா அங்கே அந்த குட்டி பையன் இருக்கான். அவனுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்குறாரு. இந்த மாதிரி உன்னை வெளியே வராதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு ஊர் தலைவர் கேட்குறாரு. இல்லை நான் எங்கள் அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு அந்த குட்டி பையன் சொல்கிறான். உங்கள் அப்பா கிட்ட நான் பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன், வந்திருக்க சோல் மாஸ்டர்லாம் கிளம்புனதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போகிறாரு. அவர் பின்னாடியே அந்த புகையரக்கன் போகிறான். இதை ஹெலினா பார்த்துடுறா. அந்த புகையரக்கனை துரத்தலான்னு போகும்போது அவன் தெரிச்சு ஓடி போயிடுறான். அவனை துரத்திக்கிட்டே ஹெலினாவும் கிளம்பி போகிறா. இங்கே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஏதோ குசு குசுன்னு சத்தம் கேட்குது. எட்டி பார்த்தா அங்கே டைமோவும் ஜிஜி கிங்கும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீ எதுக்கு என்கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு டைமோ கேட்குறான். ஆமாண்டா, கல்யாணம் பண்ணிட்டு உன் பாட்டுக்கு செவனேன்னு விட்டுட்டு போயிட்டேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜிஜி கேட்குறா. அதுக்காக எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பியா அப்படின்னு டைமோ கேட்கும்போது, ஆமாம் கட்டாயப்படுத்தி தான் உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதுக்காக நீ எப்படி விட்டுட்டு போகலாம், உனக்கு அதிக சக்திகள் இருக்குங்கிற கொழுப்பு திமிரு அதை அடக்கி அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இந்த டைவர்ஸ் வாங்க தானே அங்கே வந்திருக்கேன், இந்த மொத்த பிரச்சனையும் நீ எனக்கு முத்தம் கொடுத்தல அதனால தான் ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஜிஜி சொல்கிறா. என்ன நான் முத்தம் கொடுத்தனா எப்போ அப்படிங்கிற மாதிரி டைமோ கேட்குறான். போடா வேணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோயின் இவங்களுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஹெலினா வந்து நிற்கிறா. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. இந்த மாதிரி டைமோவும் ஜிஜியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. உடனே ஹெலினா டைமோவை பார்க்க வரா. இந்த புகையரக்கன் எங்கே இருக்கா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா அதுக்கப்புறமா நான் கேட்குற விஷயத்துக்கு நீ பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டைமோவை கூட்டிகிட்டு போகிறா. நேராக ஒரு கதவுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டு இந்த கதவுக்கு அந்த பக்கம் ஒரு உலகமே இருக்குது, அதுக்குள்ளே தான் அந்த புகையரக்கன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறா. சரின்னு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. இவங்களை தொடர்ந்து ஹீரோ ஹீரோயினும் அந்த ரூ அந்த உலகத்துக்குள்ளே போகிறாங்க. இந்த கிராமம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அங்கே இன்னொரு கிராமம் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஒரு மாதிரி புகை மூட்டமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அந்த இடம். ஆனால் அந்த இடத்துக்குள்ளே யாருமே இல்லை. அதனால ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் மறுபடியும் வெளியே வந்துடுறாங்க. அங்கே அந்த கோழி நிற்குது. இதை பார்த்துட்டு ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, இந்த கோழிகள் நம்மளை கண்காணிக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஹீரோவும் அந்த கோழியை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு. இப்போ இங்கே டைமோவையும் ஹெலினாவையும் காமிக்கிறாங்க. இந்த இடத்த நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு டைமோ கேட்குறான். அந்த அரக்கனை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஹெலினா சொல்கிறா.
இந்த உலகம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இதே மாதிரி நம்ம நிஜ உலகம் இப்போ நைட்டில் இருக்குது, ஆனால் இந்த இடம் வந்து பகலாக இருக்குது. என்னவா இருக்கும்? இங்கே இருக்கிறது சோல் பீஸ்டா இல்லை சோல் மாஸ்டரா ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி டைமா சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் மறுபடியும் இந்த உலகத்துக்குள்ளேயே வர்றாங்க. இப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, இங்கே ஏதோ எனக்கு வந்து தப்பாக ஃபீல் ஆகுது, ரொம்ப ஒரு கவலையான ஃபீலிங் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ அந்த இடத்துல டைமோ அடிபட்டு படுத்திருக்கான். இதை ஹீரோ ஹீரோயின் பார்த்துட்டு டைமோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹெலினாட்டையும் கேட்குறாங்க. இது புகை அரக்கனோட வேலை தான் அப்படின்னு ஹெலினா சொல்கிறா. சரி உன் கைக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இவனோட உடம்பு ரொம்ப நெருப்பாக இருந்துச்சு, அதை தொட்டதுனால தான் எனக்கும் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஹெலினா சொல்கிறா. உடனே ஹீரோ டைமோவை தூக்கிட்டு அந்த நிஜ உலகத்துக்குள்ளே வந்துடுறான். இப்போ ஹெலினாட்ட அது என்ன மாதிரியான ஒரு உலகம் அப்படின்னு கேட்குறான். அது ஒரு கற்பனை உலகம், இதை உருவாக்குனது ஒரு பீஸ்டா இல்லை ஒரு மாஸ்டரான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறா. இவன் அப்படியே அடுத்த நாள் காலையில் டைமோ கண்ணை முழிக்கிறான். என்ன நடந்துச்சு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அந்த உலகத்துக்குள்ளே என்ன நடந்திருக்கும், அந்த அரக்கன் யார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.